அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. காலையில் உங்களோடு இருப்பதிலே நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் மத்தியிலே ஊழியம் செய்வதற்கு எனக்கு வழியையும் வாய்ப்பையும் உருவாக்கி தந்த ஆண்டவரை துதிக்கிறேன். என்னை பரிவோடு அழைத்த நம்முடைய திருச்சபை மேய்ப்பருக்காக, அண்ணனுக்காக, மூத்த அண்ணனுக்காக, நம்முடைய திருச்சபை மக்களாக எல்லாருக்கும் நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலையில நம்ம ஒரு கொஞ்ச நேரம், கரெக்டாக நம்மளுக்கு இன்னும் 45 நிமிடங்கள் இருக்கு ஏறக்குறைய. இந்த 45 நிமிடங்கள்ல ஒரு கால் மணி நேரம் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு பிறகு ஜெபம் என்பது ஜெபம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது காலையிலேயே. ஏன்னா இப்படி திரு திரு திருன்னு பார்க்குறீங்கள, அது ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி சிரித்த முகத்தோடு தான் இருக்கணும். இந்த முகாம் முடிகிற வரை புன்முறுவலோடு அந்த புன்னகையோடு இருக்கணும். அல்லேலூயா. நம்ம சிரிப்பதற்காகவே, ஆனந்தமாய் வாழ்வதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள். வாழ்க்கையில எங்க அதிகமா சிரிக்கணும்னா தேவ சமூகத்துல. வேற மாதிரி இப்ப சிரிச்சோம்னா வேற மாதிரி சொல்லிடுவாங்க, என்னாச்சுன்னு தெரியல, நேற்று வரை நல்லா தாங்க இருந்தாரு, இப்ப யாரை பார்த்தாலும் சிரிக்கிறாருங்க அப்படின்னு. நன்றாக கவனிக்கலாம். நாம் தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் என்று உட்காரலாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீத புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நாம் படிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிற தேவனாய் இருக்கிறார்.
கர்த்தர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார்.
பண்டிகை பலியை கொண்டு போய்
பண்டிகை பலியை கொண்டு போய்
பலிபீடத்தின் கொம்புகளை கயிறுகளால் கட்டுங்கள்.
பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கவனிக்கலாம், எருசலேம் சுற்றி மதில் அல்லது அலங்கம் இப்படி சுற்றிலும் கட்டப்பட்டிருந்தது. மதில்களால் பாதுகாக்கப்பட்ட ஒரு நகரம். அது இன்னும் பர்வதங்களால் சூழ்ந்து நின்ற ஒரு பட்டணம் எருசலேம். இந்த எருசலேமில் 12 வாசல் இருந்தது. இந்த 12 வாசலில் ஒரு வாசல் கிழக்கு பக்கமா இருந்தது. கிழக்கு பக்கமா இருந்தது. அந்த கிழக்கு பக்கமா இருந்த வாசலுக்கு பெயர் ஆட்டு வாசல். இந்த ஆட்டு வாசலுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தின் பெயர் பெதஸ்தா. யோவான் 5ஆம் அதிகாரத்துல படிக்கிறோம். ஆட்டு வாசல். இப்போ ஆண்டவருடைய ஆலயத்துல ஆசரிப்பு கூடாரம் இருந்த காலமானாலும், எருசலேம் தேவாலயம் இருந்த காலமானாலும், அதை சுற்றிலும் அப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இப்ப ஆண்டவருக்கு பலி செலுத்தணும். அந்த பலிபீடம் எங்க இருக்குன்னு கேட்டா ஆலயத்திற்கு வெளியே இருக்கும்.
இது பலிபீடம் இல்லை. பலிபீடம் என்பது பழைய ஏற்பாட்டில், ஏனென்றால் ஆடு மாடு பட்சி இதை வெட்டும் போது ரத்தம் சிந்தும். அந்த ரத்தத்தை கொண்டு வந்து தான் இங்க தெளிப்பாங்க. அப்போ வெளியே இருக்கும் பலிபீடம். அந்த பலிபீடத்தாண்ட ரெண்டு கொம்புகள் இருக்கும். எதற்காக என்றால் பலி மிருகத்தை கொண்டு வந்து கட்டி வைக்கும்படி. நமது ஆண்டவராகிய இயேசுவையே யோவான் ஸ்நானகன் சொல்லும் போது ஒரு பலி மிருகத்துக்கு ஒப்பிட்டு சொன்னார். யோவான் 1:29 படிக்கிறோம். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி அப்படின்னு ஒரு பலி மிருகத்துக்கு ஒப்பிட்டு சொன்னார். நமது ஆண்டவரும் தன்னை தேவகுமாரன் மனுஷகுமாரன் என்று சொன்னவர் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும்போது இப்படி ஜெபம் பண்றாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால். இப்போ பலி இடுகிற ஒரு மிருகம் போல் இருக்கிற தன்னை ஒரு பாத்திரமா சொல்றார். உமக்கு சித்தமானால் ஜெபம் பண்ணாரு. அப்ப இந்த பலிபீடத்துல அந்த மிருகத்தை எப்படி கொண்டு வருவாங்கன்னா, ஆட்டு வாசல் வழியா கொண்டு வந்து பெதஸ்தா குளத்துல அந்த ஆட்டை கழுவாங்க. ஏற்கனவே அந்த ஆடு சுத்தமாக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு காயங்கள் இல்லாத ஒரு நல்ல நிலையில தான் இருக்கும். ஆனாலும் அந்த பலி செலுத்துவதற்கு முன்னே அதை அந்த குளத்தில கழுவி கொண்டு வந்து பலிபீடத்துல அதை கட்டிடுவாங்க. அப்படி கட்டும் போது முதலாவது தன் உரிமைகளை அந்த ஆடு விட்டு கொடுக்கிறது. ஏன்னா இனிமேல் அது தப்பித்து போட முடியாது. ஏன்? கழுத்துல கயிறு கட்டியாச்சு. உரிமைகளை விட்டு கொடுக்குது. அப்போ உரிமைகளை விட்டு கொடுத்த அந்த ஆடு கட்டப்பட்ட பிறகு அடுத்தது கொடுக்க போகுது, உயிரையே கொடுக்க போகுது. நமது ஆண்டவராகிய இயேசுவை 42 மாதம் ஊழியம் செய்தார் ஆண்டவர். அதுவரை அவர் ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனால் இந்த 42 மாதங்கள் ஊழியம் நிறைவேறும் போது அவரை கெத்செமனே தோட்டத்தில கட்டினார்கள், பிடித்து கட்டப்பட்டார். இப்ப அங்கிருந்து நேர கொண்டு போறாங்க. ஏறக்குறைய 6 இடத்துல கொண்டு நிறுத்தினாங்க. 6 இடத்துல. முதலாவது இடம் ஓய்வு பெற்ற ஆசாரியனாகிய அண்ணாவிடத்துல கொண்டு போனாங்க. நீங்க எங்க படிக்கலாம்? யோவான் 18ஆம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா முதலாவது 17, யோவான் 18. நம்மளோட செய்தி அது இல்லை இருந்தாலும் அது உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புறேன். யோவான் நற்செய்தி புத்தகம் 18ஆம் அதிகாரம், 18ஆம் அதிகாரம் 24வது, மன்னிக்கணும், 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை படிங்க.
அப்பொழுது போர் சேவகரும் 1000 போர் சேவகர்களுக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ கட்டி. இப்ப 13 படிமா, 13.
முதலாவது அவரை அன்னா என்பவரிடத்திற்கு கொண்டு போனார்கள்.
அண்ணா இவன் யாருன்னு கேட்டா ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு ஆசாரி. இப்ப அவன் ஆசாரி கிடையாது, ஆனா அவர் கௌரவ பதவி கொடுத்து வச்சுக்கிறாங்க அவனை. அவனுடைய மருமகன் தான் காய்பா. அவனுக்கு ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது, 2 பொண்ணுங்க. அப்ப ஒரு பெண்ணை ஒருவனுக்கு கட்டி கொடுத்து இவன் ஸ்தானத்துல அந்த பதவி அவன் குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாதுன்னு அவனை வந்து அவன் ஆசாரியன் ஆகிட்டான். அடுத்த வசனம் படிமா, அது முடிச்சிருமா அந்த வசனம் 13 முடிச்சு 13.
அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாய் இருந்தான்.
பாத்தீங்களா, காய்பாவுக்கு மாமனாயிருந்தான். இதான் முதல் இயேசாமி இட்டுமே நிறுத்தின இடம். நான் அதை வாய்ப்பு கிடைக்கும் நான் இடையில உங்களுக்கு சொல்றேன். இப்ப அந்த பலி மிருகம் போல அவர் கட்டப்பட்டார். இதுதான் இங்க என்ன சொல்றாரு, இதுக்கு பின்னால நம்ம 118ஆம் சங்கீதத்துல படிச்சோம், கர்த்தர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவர். அப்ப பிரகாசிக்க பண்ணுகிற எந்த மனிதனையும் முதலாவது கர்த்தர் விரும்புவது, எதிர்பார்ப்பது தன்னை விட்டு கொடுக்கக்கூடியவனாய் இருக்க வேண்டும். அந்த ஆடு தன்னை விட்டு கொடுத்தது எதுக்காக தெரியுங்களா? தன் உரிமையெல்லாம் கொடுத்துருச்சு. இனி ஓட முடியாது, இனி என் மனம் போல வாழ முடியாது, பேச முடியாது, இரையை போய் அதை தேடி மேய முடியாது. ஏன் தெரியுமா? உரிமைகள் கொடுக்கப்பட்டாயிற்று. ஒரு ஜெபிக்கிற தேவ மனிதன் உரிமைகளை கொடுத்தவன். அல்லேலூயா. சொல்லுங்க பக்கத்துல, நீங்க ஆண்டவரோடு பண்ண உடன்படிக்கையில உங்க உரிமையெல்லாம் கொடுத்துருக்கீங்க. திருப்பி நீங்க சொல்லுங்க, பக்கத்துல உள்ளவங்க சொல்லுங்க. அல்லேலூயா. நன்றாக கவனிக்கலாம். நாம் உரிமைகள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் கொடுத்த பிறகு சொல்றோம், இப்போ என்ன பழைய ஆள் ஆகிடாத. சில ஆட்கள் சண்டை வந்தா பேசுறான், என்ன பழைய ஆள் ஆகிடாதீங்க அப்படின்னு. நான் யார் தெரியுமா, யாருக்கிட்ட பேசுறது தெரியுமா? பழைய ஆளா வந்தா நீ நாசமா போயிருவ, புது ஆளா இருக்கும் போது உருப்படாதுக்கிற, நீ பழைய ஆளானா கதியாகும் வாழ்க்கை. நன்றாக கவனிக்கலாம். அப்ப வாழ்க்கையில உரிமைகளை கொடுத்தவர்கள் அடுத்தவங்க கொடுக்க போறது உயிரை, ஜீவனை. சரி, இப்ப அந்த பலிபீடத்துல கொண்டு வந்தாச்சு, கட்டி வைத்தாச்சு. இப்ப இது அதுக்கப்புறம் அந்த பலி செலுத்தணும். கவனிப்போம். அப்ப சங்கீதம் 118 என்ன சொல்லுதுன்னா, உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். நான் அந்த பலி பத்தி இன்னும் பிறகு நான் சொல்றேன். இப்ப தேவன் ஒரு மனிதனை பிரகாசிக்க பண்ணணும் தான் நம்மளை அழைச்சார். நாம் சுடர்களை போல பிரகாசிக்க வேண்டும் என்று, அப்படின்னா நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பதற்காகவே நாம் அழைக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. அப்ப பிரகாசிப்பதற்காகவே அழைக்கப்பட்டவங்க இப்ப எங்க இருக்கிறன்றத மட்டும் நான் சொல்றேன். அதன் பிறகு நான் வேகமா, நம்ம நேரம் முடிய போது நான் வேகமா சொல்லிடுறேன், பிறகு நான் விளக்குறேன். நம்பர் 1, நம்ம பிரகாசிக்கணும்னா அல்லது நம்முடைய பிரகாசத்தை இழப்பதற்கு காரணம் என்ன? வாசிக்கலாமா? வாசிப்போம். மத்தேயு நற்செய்தி புத்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மத்தேயு 5:15.
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல்,
விளக்கை கொளுத்தி. நம்பர் 1, நீங்க நிறைய நோட்ஸ் பண்றீங்க, எழுதிங்க. மரக்காலின் கீழே வைத்தது. மரக்காலின் கீழே வைப்பது. அடுத்து படிமா, அதே படிமா.
விளக்குத்தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
கவனிக்கலாம். பிரகாசித்து வெளிச்சம் கொடுக்கக்கூடிய விளக்கு இப்ப எங்க இருக்குதா? மரக்காலின் கீழே. மரக்கால் நான் பிறகு விளக்குறேன். ரெண்டாவது படிக்கலாம். லூக்கா நற்செய்தி புத்தகம் 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
ஒருவனும் விளக்கை கொளுத்தி மறைவிடத்திலாவது
விளக்கை கொளுத்தி. போதும். ஒண்ணு நம்பர் 1. ரெண்டாவது சொன்ன, முதல்ல மரக்காலின் கீழே, ரெண்டாவது மறைவான ஒரு இடத்துல. படிமா. மறைவிடத்தில். நம்பர் 2.
மரக்காலின் கீழேயாவது வைக்காமல் உள்ளே வருகிறவர்கள் வெளிச்சம் காணும்படி அதை விளக்கு தண்டின் மேல் வைப்பான்.
அது திரும்ப திரும்ப சொல்ற, தண்டின் மேல் வைப்பார். அப்போ முதல்ல மரக்கால், ரெண்டாவது மறைவிடம். அதே லூக்கா நற்செய்தி புத்தகம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 16ஆம் வசனம்.
ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை ஒரு பாத்திரத்தினாலே மூடவும் மாட்டான்,
மூன்றாவது பாத்திரத்தில் வைப்பது. பாத்திரத்தில் வைப்பது. படிமா, முடிச்சிடுமா அதை.
கட்டிலின் கீழே வைக்கவும் மாட்டான்.
நம்பர் 2 கட்டிலின் கீழ் வைப்பது. நம்பர் 2. நம்பர் 4, நாலாவது கட்டிலின் கீழே. கவனிங்க, 4 சொல்லியிருக்கிறேன். அப்ப இப்ப இந்த விளக்கு எரிந்து பிரகாசிக்க வேண்டிய விளக்கு எங்க இருக்குதா? எங்க வைக்க கூடாதா? ஒன்று மரக்கால், 2 மறைவிடம், 3 பாத்திரம், 4 கட்டில். சரி, நான் வேகமா சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போறோம். 4 சொல்றேன் வேகமா, பிறகு நான் விளக்குறேன். நம்பர் 1 ஒண்ணுன்னா பார்ப்போம். அங்க படிக்கிற முதலாவது மரக்காலில் கீழ். ஒரு நல்ல ஜெபிக்கிற மனிதனா நீங்க வரணும்னா அளவீடு. மரக்கால் எதுக்கு பயன்படும்? அளப்பதற்கு. வியாபாரம் பண்ணும்போது அந்த காலங்கள்ல பைபிள்லே படிக்கிறோம், இத்தனை படி மாவு, இத்தனை மரக்கால் மாவு, எண்ணெய், அளவீடு செய்வது. அப்ப வாழ்க்கையில நாம் ஜெப வாழ்க்கையிலும் தேவனுக்காய் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம யாருக்காக கொடுத்துறோம்? உரிமையெல்லாம் ஆண்டவருக்காக கொடுத்துருக்கிறோம். நம்ம எங்க கட்டப்பட்டிருக்கிறோம்? இப்போ பலிபீடத்துல கட்டப்பட்டிருக்கிறோம். அப்ப தேவ பிள்ளைகளாகி அர்ப்பணித்து வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில நம்மை அறியாமே நம்முடைய வாழ்க்கை ஒரு தவறு நடக்குது.
மற்றவர்களை அளவீடு பண்ணி ஒப்பிட்டு இன்னொரு சகோதரனை, இன்னொரு ஊழியக்காரனை, இன்னொரு விசுவாசிய வாழ்க்கையில அல்லது கணவன் மனைவிய குடும்பத்தை அளவீடு பண்ணி அளவீடு பண்ணி அவங்களோட இவங்க சரி, இவங்களை விட அவங்க சரி, அவங்களோட நான் பரவாயில்ல, என்னை விட அவங்க எப்படி இருக்காங்க, இப்படி இந்த அளவீடு பண்ணி பேசுறோம் பாத்தீங்களா? இந்த பேச்சு குறைச்சாதான் நம்ம ஜெப வாழ்க்கை நிலைக்க முடியும். அல்லேலூயா. பாருங்க, நமது ஆண்டவர்கிட்ட ஒரு நல்ல குணம். நான் ரொம்ப அதிகமா நான் விரும்புறது பேசுறது என்ன தெரியுங்களா? ஜெபம் பண்ண கூட்டு போனா தூங்குவாங்கன்னு தெரியும் ஆண்டவருக்கு. தெரியுமா தெரியாதா? ஆனா அவங்கள ஆண்டவர் நம்மளை கூட்டும் போற மாதிரி அவங்கள கூட்டும் போனார். எப்படியும் தூங்கத்தான் போறீங்க வாங்கடான்னு. அல்லேலூயா. நீங்கெல்லாம் இரு பாக்கிறத பார்த்தா அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்க இதெல்லாம் இப்படி கண்ணை கூட மூடுனது கிடையாது. நன்றாக கவனிக்கலாம். நல்லா தூங்குவாங்கன்னு தெரியும் அவருக்கு, ஆனா கூட்டும் போறார். பலவீனமானவன் தெரியும், ஆனா கூட வச்சிருக்கிறார். அவிசுவாசமா பேசணும்னு தெரியும், ஆனா கூட வச்சிருக்கிறார். அப்படின்னா ஒரு நல்ல ஜெபிக்கிற மனிதன் நம்மை விட ஜெப வாழ்க்கையில குறைவு இருந்தா கூட அவங்கள அரவணைத்து சபை கொண்டு வரணும். அல்லேலூயா. ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வரலாம், ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணலாம் வாங்க. நீங்க வந்து சும்மா வாங்க, வந்து உட்காந்து பாருங்க, எப்படியாகிலும் அவங்களை அந்த பழக்கத்திற்கு கொண்டு வரணும். கவனிங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில அளவீடு பண்ணி சீசர்லாம் ஏசாமி பார்த்திருந்தாருன்னா ஒரு மனிதன் கூட பின் நாட்களை ஜெபவீரனா மாறி இருக்க முடியாது. ஜபத்துல தூங்கினவங்க தான் ஏசாமி எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஜபத்திற்காக உயிரையே கொடுத்தாங்க. அல்லேலூயா. நான் சொல்றதை சொல்லுங்க, ஜபத்தினால் வருவதெல்லாம் விருத்தி அடையும், ஜபத்தினால் கிடைப்பதெல்லாம் வளர்ந்து பெருகும், ஜபத்தினால் பெற்றுக்கொள்வதெல்லாம் ஆசீர்வாதமாயிருக்கும். அல்லேலூயா. இப்ப கவனிங்க, வேதம் சொல்லுகிறது, மரக்காலால் நம்ம நல்ல ஜெபிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தா யாரையும் குறைத்தோ மதிப்பீடு பண்ணியோ யாரை ஒப்பிட்டோ பேசவே கூடாது. அப்படி ஒரு சுபாவமே நமக்கு வேண்டாம், வேண்டாம். அப்படி பார்க்கிறோமா, ரைட், நம்ம அமைதியா ஒதுங்கின அதை விட்டு. அப்ப வாழ்க்கையில மரக்கால், நம்ம நிறைய நேரம் இருக்குன்னு அதை விளக்குறோம் உங்களுக்கு. மரக்கால். ரெண்டாவது படிச்சோம் மறைவிடம். மறைவிடம்னா என்ன? தன்னை தனிமைப்படுத்தி கொள்ளுவது, ஐக்கியத்தை விட்டு தூரமாய் போய் விடுவது. ஒரு நல்ல சபையில் ஒரு ஜப நாள் வச்சுக்கிறாங்களா, நம்ம ஊழியத்தினுடைய பெயரின்படி இன்றைக்கு ஒரு ஜப நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்கு. இப்போ நம்மளுக்கு இரவு ஜபம் நடக்குது, முகாம் நடக்குது. அது இல்லாம ஒரு ஜப நாள்.
நம்முடைய சபையின் சார்பாக ஒரு ஜப நாள்னு ஒரு நாள் ஒன்று ஒதுக்குறாங்கன்னு வச்சுப்போம். உங்க எல்லாருக்கும் சொல்றாங்க, மாதம் மாதம் இந்த வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து ஜப நாள், நீங்க வீட்டிலையும் கூடி ஜெபம் பண்ணலாம், சபைக்கும் வந்து ஜெபம் பண்ணலாம், இல்லை ஆண்டுக்கு ஒரு 2 நாள் ஜப நாள். அந்த நாட்கள்ல உங்க வேலைகள்லாம் அலுவல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க எங்க சபையில ஜப நாள், நாங்க எங்கேயும் போக மாட்டோம், எனவே நாங்கள் அங்க போக போறோம். இது இப்படிப்பட்ட தீர்மானங்கள்லாம் நம்ம எடுக்கிறோம். அப்ப கவனிக்கலாம். அப்ப அடுத்து மறைவிடம். இந்த மறைவிடம் என்பது தன்னைத்தானே தாழ்வு மனப்பான்மை வந்து ஒதுங்கி கொள்வது. யேசபேல் என்ற ஒரு பெண் சொன்னது உண்மைதான். அவர் பெரிய ராஜகுமாரத்தி, ஒரு ராஜாவுடைய மனைவி, அதிகாரம் மிக்கவதான். ஆனால் இப்ப எலியாவுக்குள்ளே ஒரு தனிமையான சூழ்நிலை உருவாகி, போதும் கர்த்தாவே ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் உயிர் எனக்கு முக்கியம் இல்லை என்ற அளவுக்கு மோசே தான் முதல் முதல் இதை ஆரம்பிச்சு வச்சவர் பைபிள்ல. என்ன என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், நானா இவனை சுமந்த பெற்றெடுத்தேன் அப்படின்னு சொன்னது மோசே தான். ரெண்டாவது எலியா, மூணாவது யோனா. கவனிக்கலாம். அப்ப இந்த தனிமை என்ன செய்யும் வாழ்க்கையில? உங்களை சோர்வடைய பண்ணி சபை ஐக்கியத்தை விட்டு, சபையினுடைய நட்பை விட்டுட்டு, தேவனோடு இருக்கிற உறவை விட்டு உங்களை தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தி உங்க வாழ்க்கையில உங்களை பிரகாசிக்க பண்ண விடாம மாத்திரும். இது ஒரு தாழ்வு மனப்பான்மை, தவறான உணர்வு பிசாசினால். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம ஜப வாழ்க்கைக்கு பெரிதும் தடையா இருப்பது, பிரகாசிக்க முடியாம நம்மளை செய்வது தனிமையை, தனிமை, தனிமை. திருச்சபை ஐக்கியத்தை விட்டு, உறவுகளை விட்டு, நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை, என்னால முடியாது, அதெல்லாம் நம்ம எல்லாம் செய்ய முடியுமா, இதெல்லாம் நடக்குமா அப்படி நமக்குள்ளே ஒரு கேள்வி வந்து, எத்தனையோ பேர் இப்படிதான் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, நம்மளும் இப்படி போயிடலாம், நம்ம அப்படி தீர்மானம் எடுக்கக்கூடாது. எத்தனையோ பேர் இப்படிதான் இருந்துட்டு போயிட்டாங்க, நம்ம மட்டும் என்ன பெருசா சாதிச்சுட்டு போறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்ப வாழ்க்கையில இந்த தனிமை மறைவிடம் என்பது நம்முடைய வாழ்க்கையை நாம் பிரகாசிப்பதை தடுத்து விடும். மூன்றாவது கட்டிலின் பாத்திரமா, பாத்திரத்தினாலாவது. பைபிள்ல பாத்திரத்துக்கு சாப்பாடு தான் ஒப்பிடப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து விட்டு வராங்க. வரும்போது என்ன பேசுறாங்கன்னா, எகிப்தில உட்கார்ந்து பாத்திரத்துல சாப்பிட்டுதான் நினைக்கிறாங்க. ஒரு நல்ல ஜப வீரனுக்கு ஐக்கியத்தை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்ன, மறைவிடத்துக்கு உங்களை தனிமைப்படுத்தி தாழ்வு மனப்பான் வரக்கூடாதுன்னு, முதல்ல யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். மூன்றாவது சாப்பாட்டை கட்டாயம் குறைக்கணும்.
ஏற்கனவே அப்படித்தாங்க நாங்கெல்லாம் வாழ்ந்துன்னுக்கிறோன்ற மாதிரி தெரியுது பார்த்தா. நன்றாக கவனிக்கலாம். அதிகமா பேசுறவங்களும் அதிகமா தூங்குறவங்களும், அடுத்த சப்ஜெக்ட் அதான், அதிகமா சாப்பிட்றவங்களும் ஜப வாழ்க்கையில் நிலைக்க முடியாது. நம்ம ஜப வாழ்க்கை தோற்று போனதுக்கு ஒரு காரணம் கவனிப்போம். இப்ப இங்க படிக்கிறோம், எகிப்தில இந்த பாத்திரங்கள் அண்டையில் நாங்கள் இருந்து சாப்பிட்டதெல்லாம் நினைக்கிறோம். அப்ப வாழ்க்கையில கட்டாயம் சொல்லுவாங்க, வயிற்றை கட்டி வாயை கட்டின்னு ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. வயிற்றை கட்டனா வாயை கட்டனா. அப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க. வாயை கட்டனா ஒரு பழமொழி இருக்கு, பிள்ளைக்காக வாய் கட்டணம். ஒரு உதாரணமா ஒரு மாசமா இருக்கிற ஒரு மக இருக்காங்கன்னு வச்சுப்போம். அந்த தாய் சொல்லுவாங்கம்மா, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா பாதிப்பு யாருக்கு வரும்? குழந்தைக்கு வரும். ஒரு சபை புதிய ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும், தேவ தரிசனத்தை நிறைவேற்றணும்னா வாயையும் கட்டணும் வயிற்றையும் கட்டணும். ஏனென்றால் கண்டபடி சாப்பிட்டா உள்ள குழந்தை பாதிக்கப்படுவது போல தரிசனத்தை நாம் பெற்றெடுக்க போகிற விசுவாசிகள் புதிய ஆத்துமாக்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க. எனவே தான் உபவாசத்தை கட்டாயம் சபை கடைபிடிக்கணும், நிலைத்திருக்கணும். அப்ப கவனிங்க, அப்ப சாப்பாட்டை கட்டாயம் அதற்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. சாப்பிடணும், உயிர் வாழத்துக்காக தான் சாப்பிடுறோம். நம்ம சாப்பாடு எதுக்கு சாப்பிடுறோம்? ஆனா சில ஆளுக்கிறான் சாப்பிடுறதுன்னு வாழ்ந்துக்கிறான். நன்றாக கவனிக்கலாம். அப்ப வாழ்க்கையில சாப்பாட்டை நம்முடைய சுகபோகமா இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா ரெட் கலரா இருக்கும் அந்த அந்த கறிங்கெல்லாம், பொரிச்சியோ மீனோ சிவப்பு. ஏன் சிவப்பு வைக்கிறான்னா, சிவப்பு என்பது நம்முடைய உள்ள ரத்த நம்முடைய அந்த நாளங்களை எல்லாம் தூண்டும். கண் பார்வை பார்வம் மூலமா ரெட் எப்போது கவர்ச்சியானது. எனவே தான் ரெட் கார்பரேட் வருகிறாங்க, எல்லாத்துலயும் முக்கியப்படுத்துறாங்க ரெட்டை. குறிப்பா பெண்களுடைய கலர், பெண்களுக்கு அதிகமா பிடிச்ச கலர் ரெட்டு தான், சிவப்பு தான். அவங்க எந்த துணி எடுத்தாலும் எது நடந்தாலும் அது கொஞ்சம் ரெட்டு இருக்கணும்னு விரும்புவாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அப்ப அந்த கவர்ச்சி, அதை பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்குது, அதை வாங்கணும் போல இருக்கு. அப்ப வாழ்க்கையில நல்ல ஜப வீரனா நம்ம மாறுவதற்கு சாப்பாட்டை குறைக்கணும். இதுக்கு வேதத்துல யாரெல்லாம் அப்படி இருக்காங்க? நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க. சரி, நாலாவது விளக்கு எங்க வச்சிருக்காங்களா? கட்டில். கட்டில் என்பது சோம்பேறித்தனத்தையும் தூக்கத்தை குறைக்கணும்.
காலையில படிக்கிற பிள்ளைங்களை எழுப்பி விட்டா, எழுந்திருப்பா படிக்கணும், என்ன டென்ஷன் ஆக்காதீங்க டாடி. காலையிலேயே இந்த வார்த்தை எங்கன்னு தான் வந்தது தெரியல உலகத்துல. சொல்றாங்க உடனே, என்ன டென்ஷன் ஆக்காதீங்க டாடி. சரி, டென்ஷன் ஆனா என்னதான் ஆகும் கேட்ட தெரியாது, நன்றாக கவனிக்கலாம். அப்ப வாழ்க்கையில தூக்கமும் சோம்பேறித்தனமும் இந்த ரெண்டும் நம்முடைய ஜப வாழ்க்கையை அழிச்சு. இதற்காகத்தான் நாங்கள் பைபிள் ஸ்கூல் படிக்கும் போது எங்க பிரின்சிபால் இறந்துட்டார், வசந்த் எட்வர்ட், சைலோ ஸ்தாபனத்தோட தலைவர். எல்லாருக்கும் ஒரு அலாரம் ஒன்று வாங்கி கொடுத்தார். அது அந்த நாளில் அந்த ஸ்டீல்ல வரும், சவுண்டு கர்ன்னு அடிக்கும். அதை வாங்கி எல்லாம் செட் பண்ணி, அண்ணா ஒன்று இருந்தால் போதும், நாங்கள் 24 பேர் இருக்கிறோம், அவன் அவன் தலையாண்டு வைங்கடான்னார். எல்லாரும் எழும்பணும். நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் 4 மணிக்கு வைங்கன்னா 4 மணிக்கு வச்சிடணும். திடீர்னு வந்து பார்ப்பாரு. 2 மணி வைக்க சொன்னா 2 மணிக்கு வச்சிடணும். அவரே சொல்லுவாரு, நீ யாரும் அலாரம் வைக்க வேண்டாம், நல்லா தூங்குடான்னு. நன்றாக கவனிக்கலாம். அப்படிதான் பழக்கி வைத்தாருங்க. அப்ப வாழ்க்கையில சோம்பேறித்தனமும் தூக்கமும் நம்முடைய ஜப வாழ்க்கையை அழிச்சிடும். இந்த ரெண்டு காரியமும் நாளைக்கு செய்துக்கலாங்க, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். எத்தனையோ தேவ திட்டத்தை நம்ம அப்படிதான் தள்ளி போட்டோம். நமக்கு ஒரு வாய்ப்பு இருந்து செய்யறதுக்கு, நமக்கு சூழ்நிலைகள்லாம் சாதகமா இருந்தது, அன்னைக்கெல்லாம் நம்ம தள்ளி போட்டோம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனா இன்னைக்கு அதை நினைச்சு நம்ம வருந்துறோம். எவ்வளவோ வாய்ப்பெல்லாம் இருந்தது. குடும்பத்துல கூட எவ்வளவோ பேசும்போது சொல்லுவாங்க, எவ்வளவோ சம்பாத்தியம் இருந்தது ஐயா, அன்னைக்கெல்லாம் நாங்கள் செய்யாத போயிட்டோம், வருந்துவாங்க. அப்போ அந்தந்த காலத்துல அப்போ பொழுது அதை நாம் நிறைவேற்றி விடணும். அப்போ தேவ பிள்ளைகளாகி நாம் பிரகாசிப்பதை தடை செய்வதை தான் இப்ப நாம் தியானம் பண்ண வந்தோம். ஒன்னொன்னா இப்ப திரும்ப சொல்றேன். 1 மரக்கால், 2 மறைவிடம், 3 பாத்திரம், 4 கட்டில். நம்ம நேரம் இருக்குது, பிறகு நம்ம தியானிக்க போகிறோம். நம்முடைய நேரம் முடிந்து விட்டது. அப்ப இந்த 4 காரியங்கள்ல ஏதாயிலும் நம்ம வாழ்க்கையில இருந்தா கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து ஜெபம் பண்ணலாமா? ஏதாயிலும் எவ்வளோ காலங்களை நான் இப்படி தூங்கி வீணாக்கிட்டேன், எவ்வளோ காலங்களை என்னையே நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, சபைக்கு வந்தோமா, உட்கார்றோமா, பிரசங்கம் கேட்குறோமா, நம்ம வழி பார்த்துன்னு போயிடுவோம். யாராவது செய்ய போட்டோம் செய்துக்கிட்டோம். அதை பாஸ்டர் கூட இருக்கிறாங்க, அவங்களாம் அதை பார்த்துக்குவாங்க. ஏற்கனவே கொடுக்குறவங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிலாம் ஒதுங்கி போன காலம், மறைவிடம். அதுதான் தனிமைப்படுத்தி ஒரு எரிகிற அந்த எரிகிற கட்டையோடு இருந்தால் நாமும் எரிவோம், அந்த அக்கினியில் நாமும் இருப்போம். நம்ம ஒதுங்கி போயிட்டா அந்த அக்கினியை விட்டு நம்ம ஒதுங்கிடுவோம். நம்முடைய உறவுகள் ஐக்கியத்தை விட்டு விலகி போயிடுவோம். எனவே நம்ம ஜெபம் பண்ண போறோம். யூதாஸ் காரியத்து காட்டி கொடுப்பதற்கு நிறைய காரணம் இருந்தாலும் அவன் அடிக்கடி அந்த ஐக்கியத்திலிருந்து போயிடுவோம். எனவே தான் காட்டி கொடுக்க போன அன்னைக்கு கூட சீசர் சொல்றாங்க, எதையாகிலும் அவன் கொல்வனை வாங்க போயிருப்பான். அதிகமா அந்த பரிசேய சதுசேயரோட நட்பு வச்சிருந்தான். அந்த நட்பு தான் ஒரு நாள் அவனை கொண்டு போயிடுச்சு. அப்ப நம்முடைய உறவு குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் நான் யாருக்கு சொல்றேன்னா, ஜப வாழ்க்கையில் பிரகாசிக்க வேண்டியவர்கள். அல்லேலூயா. இந்த உலகத்துல ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி தோற்று போனவங்க யாரும் இல்லை. ஒரு ரெனால்ட் ரெவன் ஹீல் சொல்றாரு, பிரசங்கம் பண்ணி பிரசங்கம் பண்ணி பின்வாங்கி போனவர்களை பார்த்திருக்கலாம், ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி தோற்று போன ஒருவனை பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு.